Taarak Mehta Ka Ooltah Chashmah.
இப்படியே ரவுண்ட் ரவுண்டா சுத்தி வந்து டாண்டி ஆடணும் போல ஆசையா இருக்கு.
ஆண்டி, snow தாண்டியா?
ஏ ஹலோ. தண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா, ஏ டனக்கனக்கா, ஏ தண்டனக்கா,
அப்பா, உங்களுக்கு ஏதாவது சத்தம் கேக்குதா?
அந்த சத்தம் Daya கிட்ட இருந்து தான் வருது. Tappu. Daya! Daya!
தப்புடாப்பா.
என்னோட கொடை.
அடடா, ஆமா இது என்னது?
அதுவா அது டீ.
அட என்ன பண்ணீங்க? அது என்ன டீ கப்புன்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
Tappu.
Oh no.
ரைட் இல்ல.
கோலி,
என்னோட சாக்லேட்.
அப்படின்னா இது கோலியோட சாக்லேட்டுக்காக தான் பின்னாடி வந்துச்சா?
அப்பா, மறுபடியும் ரெட் பட்டன் அழுத்துங்க.
Tappu கண்ணா, இங்க என்ன நடக்குது? எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது.
அப்பா, பயப்படாதீங்க, நான் வந்துட்டேன். இது உண்மையிலேயே சரிதான்.
Tappu,
என்னப்பா நீங்க வெறும் அந்த ரெண்டு பட்டன் அழுத்துனா அவ்வளவுதான்.
அடி ஆத்தி, நான் என்ன பண்ணுவேன்? நம்மள நோக்கி அது அது வருது.
என்னது?
அதுதானுங்க அது. நாம கூட சாப்பிடுவோமே.
ஜிலேபியா?
ஆனா அது இல்லைங்க, அது கூட சில்லுன்னு இருக்குமே, அது கூட நம்ம குடிப்போமே.
ஃபலூதா.
நீங்க சொல்றத கேட்கும் போது எனக்கு கோலா சாப்பிடணும் போல இருக்கு.
ஐஸ் கட்டி, அது நம்ம பக்கம் தானுங்க வருது.
காப்பாத்துங்க.
அப்பா, எல்லோ பட்டன்.
Tappu.
அப்பா, ப்ளூ பட்டன், ப்ளூ பட்டன். அப்பா, இப்ப வேற ஏதாவது பட்டனை ட்ரை பண்ணுங்க.
Tappu Tappu Tappu, இரு. யார்கிட்டயாவது ஏதாவது ஐடியா இருக்கா?
அப்பா, 3 சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ரெட் பட்டனை அழுத்துங்க. 1 2 3 அழுத்துங்க.
Tappu.
அப்பா, ஸ்பைடர்.
எங்க எங்க எங்க?
டேய் மகனே, அவன் பட்டனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான்.
சரிப்பா சரி.
உலகத்தையே புரட்டி போட போறேன்.
டப்போடப்பா.
அட, மூளைக்குள்ள ஐஸ் கட்டி நுழைஞ்சிருச்சு. Daya Daya Daya.
என்ன மன்னிச்சிருங்க ஜேட்டான்னு. அது என்னன்னா நம்மளுடைய ski போர்டு எக்ஸ்சேஞ்ச் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம என்னுடைய அன்டெஸ்டட் ski உங்ககிட்ட வந்துருச்சு.
நோ வரிஸ் அங்கிள், நாங்க அதை டெஸ்ட் பண்ணிட்டோம். அது மஸ்கே மாதிரி ஜெட் வேகத்துல போகுது சார்.
எங்களால இன்னைக்கு உங்க ஸ்கீயிங் வேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால டாக்டர் குலாட்டி அப்புறம் என் சைடுல இருந்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அடா, அதெல்லாம் பரவாயில்ல, நீங்க எங்க பணத்தை திருப்ப கொடுத்துடலாம்.
இல்ல இல்ல, நாங்க உங்களுக்கு இன்னொரு ரைடு கொடுக்கலாம்னு யோசிச்சு முடிவு பண்ணிருக்கோம். Absolutely free. So மேல போலாமா?
ஆ.
வேண்டாம்.